Best moral stories.
Ramavalasa அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல சுந்தரையா அப்படின்னு விவசாயி இருந்தாரு. அவங்க அப்பா சாகும்போது பத்து ஏக்கரை நிலத்தை கொடுத்துட்டு போனாரு. அந்த நிலத்திலேயே விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவனோட பொண்டாட்டி பேரு சுஜாதம்மா. அந்த ஊர்ல மழை இல்லாததுனால அவங்களுக்கு விளைச்சல் சரியா வரல. எப்படியாவது சுஜாதம்மா அவங்களோட புருஷனும் சேர்ந்து வியாபாரம் செய்யலான்னு சுஜாதம்மா யோசிச்சாங்க. ஒரு நாள் சுந்தரையா சுஜாதம்மா கிட்ட, சுஜாதம்மா, வயல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏங்க இங்க வாங்கல, கொஞ்சம் உக்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நான் வயலுக்கு போற நேரம் பார்த்து என்கிட்ட பேசணும்னு சொல்றியே, இதுக்கு முன்னாடி உனக்கு நேரம் கிடைக்கலையா? ஏங்க அவசரப்படாதீங்க, நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இப்படி எல்லாத்துலயும் அவசரப்பட்டா எப்படி? அது என்ன விஷயம், சீக்கிரமா சொல்லு. ஒண்ணு இல்லங்க, நம்ம வயல்ல இருந்து வர காசு ரொம்ப குறைவானது, அது நம்ம செலவுக்கே சரியாயிடுது. அதனால எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. அது என்னன்னா, பால் வியாபாரம் செஞ்சா அதனால நல்லா லாபம் வருங்க. நம்ம வயல்ல இருந்து வர ஆதாயம் குறைவா இருந்தாலும் நம்ம செலவால வர செலவு அதிகமா இருக்கு. நம்ம பால் வியாபாரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு அதிகமா பணம் வேணும்ல. நம்ம பக்கத்து வீட்டு ராஜம்மா அவளோட புருஷன் வியாபாரம் செஞ்சு நிறைய காசு சம்பாதிச்சு நிறைய இடத்தையும் வாங்கி போட்டிருக்காங்க. அவங்க பணம் இருக்கிறவங்க, அவங்க பணத்தால பூமி என்ன இந்த ஊரை கூட வாங்குற அளவுக்கு அவங்க கிட்ட தெம்பு இருக்கு. அவங்கள மாதிரி நம்ம இருக்க முடியுமா? நம்ம கூலி வேலை செஞ்சா மட்டும்தான் நம்மளோட வயிறு நிறையும். ஏங்க இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்றதுக்கு சரியாதான் இருக்கீங்க. அப்படி சொன்னா எப்படிங்க? பசங்க படிச்சு பெரிய ஆளா ஆகுறாங்க, அவங்க மேல் படிப்புக்காக நம்மளுக்கு அதிகமா பணம் வேணும். அப்படி இருக்கும்போது பசங்க படிக்கும்போது நம்மளுக்கு காசு அதிகமா தேவையில்ல. பால் வியாபாரம் செய்யணும் அப்படின்னா நம்ம கிட்ட முதல்ல மாடு இருக்கணும். அந்த மாடு வாங்குறதுக்கு நம்மளுக்கு காசு வேணும். அவ்வளோ காசை நம்மளுக்கு யாரு இந்த ஊர்ல கடனா தரப்போறாங்க? ஏங்க நம்ம கல்யாணத்துக்கு எங்க அம்மா வீட்ல இருந்து எனக்கு போட்ட தங்க கொலுசு இருக்குங்க. அத வித்துட்டு அதுல மூணு மாடை வாங்கிட்டு வாங்க. மூணு மாடு வாங்கி எப்படி வியாபாரம் செய்ய முடியும்? ஒரு பத்து மாடாச்சு இருந்தா மட்டும்தானே நம்மளால பால் வியாபாரம் செய்ய முடியும். இப்படி சுந்தரையா அங்கிருந்து வயலுக்கு போய் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவரோட மனசுல இப்படி யோசிச்சாரு, சுஜாதா சொன்னது கூட உண்மைதான். வியாபாரம் செஞ்சு அதுல இருந்து வர லாபத்துல பசங்களை நல்லா படிக்க வைக்கலாம். எப்படியாவது வியாபாரம் செஞ்சே ஆகணும்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வர வழியில ஊரோட பெரிய மனுஷனான கேசவையா ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்து இருந்தாரு. சுந்தரையா அவர்கிட்ட போய் இப்படி சொன்னாரு.
ஐயா, நல்லா இருக்கீங்களா? நான் பால் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். விவசாயத்துல இருந்து வர காசு எனக்கு பத்தவே மாட்டேங்குது. எனக்கு வியாபாரம் செய்யறதுக்கு சரியான காசு என்கிட்ட இல்ல. அதனால என்கிட்ட இருக்கிற வயலை நான் விற்க போறேன். சரியான நேரத்துக்கு நல்ல வார்த்தை சொல்லிருக்க சுந்தரையா. என் நண்பன் சூரையாவோட உடம்பு சரியில்லை. அவங்கிட்ட இருக்கிற மாடை அவனால பாத்துக்க முடியாம அந்த மாடை விக்கலான்னு இருக்கான். ஆ சரிங்கய்யா, அவர்கிட்ட இருக்கிற மாடை நானே வாங்கிக்கிறேன். நீங்க தான் பேசி முடிச்சு கொடுங்க. ஆ சரி சரி, நாளைக்கு காலையிலேயே போலாம். இப்ப நீ வீட்டுக்கு போ. சுந்தரையா சந்தோஷத்துல வீட்டுக்கு போனாரு. சுஜாதம்மா கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. சுஜாதம்மா, எந்த முகூர்த்தத்துல நீ பால் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னியோ தெரியல, நம்மளுக்கு இப்போ அதிர்ஷ்டம் நம்மள தேடி வந்திருக்கு. சுஜாதம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்களோட தங்க கால் கொலுச விக்கலாம் அப்படின்னு புருஷங்கிட்ட சொன்னாங்க. சுஜாதா, உன்னோட தங்க கால் கொலுசு வேண்டாம். எதுக்கு அப்படின்னா அது உங்க வீட்ல போட்டது உனக்கு. அந்த கால் கொலுச நீ பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. நான் நம்மளோட வயல விக்கலான்னு பாக்குறேன். ஏங்க, நம்மளோட வயல வித்தா அவ்வளோ காசு கிடைக்காது. அதனால இப்ப இந்த தங்க கொலுசைய கொண்டு போய் வித்துட்டு வாங்க. பரவாயில்ல, நம்ம வியாபாரத்துல நம்மளுக்கு நல்ல லாபம் வந்தா நம்ம கால் கொலுச வாங்கிக்கலாம். கேசவையாவோட நண்பனான சூரையா கிட்ட தான் நம்ம மாடை வாங்கலான்னு முடிவெடுத்திருக்கோம். அதனால வயல வித்து அதுல இருந்து வந்த காசு சரியாகும்னு நினைக்கிறேன். இப்படி சுந்தரையா கேசவையா ரெண்டு பேரும் சேர்ந்து சூரையா கிட்ட போனாங்க. அவங்க வீட்டுக்கிட்ட போய் மாடுங்களை பேரம் பேசி வந்த விலைக்கு வாங்கிட்டாங்க. சுந்தரையா அவரோட வயலு வித்த காசை சூரையாவுக்கு கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும்போது சூரையா இன்னும் கொஞ்சம் பணம் வேணும்னு கேட்டாரு. ஆனா சுந்தரையா கிட்ட குடுக்கறதுக்கு இப்பத்துக்கு இல்ல, அப்புறமா குடுக்கறேன்னு சொன்னதுக்கு சூரையாவும் ஒத்துக்கிட்டாரு. சுந்தரையா, இந்த மாடுங்க நல்லா பால் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாடுங்களுக்கு நல்லபடியா தீனி போட்டு மாடுங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் மாடு நல்லபடியா பால் கொடுக்கும். எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால இந்த மாடுங்களை பார்க்க முடியாம உங்களுக்கு விக்கிறேன். இருந்தாலும் இந்த மாடு விக்க என் மனசு ஒத்துக்கல. இந்த மாடை பத்திரமா பாத்துக்குங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க கொடுத்தா போதும். ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த மாடுங்களை நான் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிறேன். இப்ப உங்களுக்கு இந்த காசை கொடுக்கறேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பால் வித்து அதுல வர லாபத்துல உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கறேன். சரின்னு சொல்லி சுந்தரையா கேசவையா ரெண்டு பேரும் மாடை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. மாடுங்களை பார்த்து சுஜாதம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுந்தரையா அவரு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் காலி இடத்துல மாட்டு கொட்டைய கட்டி அங்க மாடுங்களை விட்டாரு. எங்க வீட்டுக்கு வெளியே இப்படி மாடை கட்டி போட்டிருக்கீங்கல்ல, காட்டுக்கு போய் அதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் கொண்டு வந்து மாட்டு கொட்டாய இன்னும் நல்லா கட்டி விட்டா மாடுங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆமா சுஜாதா, நம்ம ரெண்டு பேரும் காட்டுக்கு போய் மாடுங்களுக்கு நல்லபடியா கொட்டாயை கட்டுறதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் கொண்டு வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி விடணும். சுஜாதம்மா மாடை பார்த்து சுந்தரையா கிட்ட இப்படி சொன்னாங்க. ஏங்க, மாடை கொண்டு வந்து நம்ம வீட்டு முன்னாடி கட்டி விட்டுருக்கோம். ஆனா இது வாங்கின கடத்தை நம்ம எப்படி தீக்க போறோம்னு பயமா இருக்கு. சுஜாதா, மாடுங்க நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மிக்கு சமானம். அதனால இந்த மாடுங்களே நம்ம வீட்டுக்கு தேடி வந்திருக்குன்னா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தான் வந்திருக்காங்க. மாடுங்கனால நம்மளுக்கு நல்லா லாபம் வரும். நம்ம வெறும் பாலை மட்டும் இல்ல, பாலு, தயிர், மோரு, வெண்ணெய் அப்படின்னு எல்லாமே வித்தா நம்மளுக்கு அதிகமா லாபம் வந்து சீக்கிரமா கடன் அடைச்சிடலாம். நீ நம்ம மாடுங்களுக்காக வாங்கின கடத்தை பத்தி யோசிக்காம மாடுங்களை எப்படி பாத்துக்கிறது, அதுங்களுக்கு என்ன தீனி போடுறதுன்னு மட்டும் யோசி. ஆமாங்க, மாடுங்களுக்கு நம்ம நல்லபடியா தீனி போட்டா மட்டும்தான் மாடுங்க நல்லபடியா பால் கொடுக்கும். அப்படின்னா மாட்டுங்களுக்கு தவிடு, புல்லு, தானியங்களுக்கு முளைக்க வர வச்சு மாடுங்களுக்கு கொடுத்தா மாடு நல்லபடியா பால் கொடுக்கும்னு நிறைய பேரு சொல்லிருக்காங்கங்க. நம்ம கிட்ட இப்போ அந்த தானியங்களை வாங்குறதுக்கு கூட காசு இல்ல. நம்ம மாடு நம்மளுக்கு எப்ப பால் கொடுக்கறது, நம்ம எப்ப கடன் அடிக்கிறது, அத பத்தி தான் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? நான் அதுக்கும் மேல எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன் சுஜாதா. நம்ம வயலுக்கு பக்கத்துல ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்கு ஜனங்க போவ ரொம்பவே பயப்படுவாங்க. அந்த காட்டுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ஆடு மாடுங்களையும் கூட யாருமே மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போனதில்ல. ஏன்னா அங்க பயங்கரமான காட்டு விலங்குங்க வரும் அப்படின்னு. அதுக்குதாங்க அந்த மாதிரி காட்டுக்கெல்லாம் இந்த மாடுங்களை மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போறது வேண்டாம். கஷ்டமோ நஷ்டமோ நம்மளால முடிஞ்சதை கொண்டு வந்து இங்கேயே போடலாம். இல்ல சுஜாதா, மாடுங்களை மேய்க்கிறதுக்கு நான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். அங்க எந்த நேரத்துல விலங்குங்க வரும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் அந்த நேரம் பார்த்து மாடுங்களை கூட்டிட்டு போய் அதுங்களுக்கு பில்லு எடுத்துக்கிட்டு இங்கேயே வந்துடுறேன். அங்கிருந்து புல்ல கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற நிலத்திலேயே போட்டு அங்கேயே விளைக்கலாம். சரிங்க, பத்திரமா போய் பத்திரமா வந்துருங்க. சுந்தரையா புல்ல கொண்டு வர காட்டுக்கு போனா. சுந்தரையா மாடுங்களுக்கு பில்லை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. சுந்தரையா வந்த உடனே சுஜாதம்மாவும் எல்லா மாடுங்களுக்கும் தீனி போட்டு அதுக்கு புல்லையும் போட்டு பாலு கறக்க ஆரம்பிச்சாங்க. மாடு நிறைய பாலை கொடுத்துச்சு. அந்த பாலை கொண்டு போய் வித்து அந்த காசுல மாடுங்களுக்கு தேவையான தவிட வாங்கிட்டு வந்தாரு. மாட்டுக்கு நிறைய தவிடு போடுறதுனால மாடும் நிறைய பாலை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதனால பாலு, வெண்ணெய், தயிர் அப்படின்னு நிறைய வித்து காசை சம்பாதிச்சாங்க. இப்படி நல்லபடியா வியாபாரத்தை செஞ்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே மாட்டோட சாணத்தை எடுத்து அடுப்புக்கு அப்படின்னு வச்சு அதையும் விற்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் காட்டுக்கு போய் புல்ல கொண்டு வந்து மாட்டுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு முன்னாடி விளை வச்சிருக்கிற புல்ல கூட பிரிச்சு மாடுங்களுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வியாபாரம் நல்லபடியா நடந்தது. இப்படி வந்த லாபத்துல சுந்தரையா வித்த நிலத்தோட அதிகமா நிலத்தை வாங்குனாங்க. சுப்பையாவோட கடத்தையும் அடிச்சிட்டாங்க. இப்படி பால் வியாபாரம் செஞ்சு அழகான ஒரு வீட்டையும் கட்டி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பால் வியாபாரத்தை செஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ராமையா குடும்பம் இருந்துச்சு. ராமையா ரொம்ப நல்ல பேரை வாங்கியிருந்தாரு. அவரு ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவரோட பொண்டாட்டி பேரு பத்மா, புள்ள பேரு வாசு. ஏங்க, நீங்க ஒண்டியா விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, கூட யாரையாவது துணைக்கு வச்சுக்கலாம்ல? துணைக்கு யாராவது இருந்தா உங்களுக்கும் கொஞ்சம் வேலை குறையும் இல்லைங்க. வேலைக்கு வேற யாரையாவது வச்சுக்கலாம். ஆனா அவ்வளோ நம்பிக்கையானவங்க நல்லவங்க நம்மளுக்கும் இந்த ஊர்ல கிடைக்கணும் இல்ல பத்மா? கண்டிப்பா நம்ம சுத்து வட்டாரத்துல நம்மளுக்கு யாராவது கிடைப்பாங்கங்க. இங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்கங்க. நீங்க ஒண்டியா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதிகமா லாபம் வரல அப்படின்னு இப்படி அவளோட கவலையெல்லாம் சொல்லிக்கிட்டா. அத பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத பத்மா. நம்மள பத்தி பெருமையா மத்தவங்க பேசணுமே தவிர நம்மள பத்தி நம்மளே பெருமையா பேசக்கூடாது. மத்தவங்க மாதிரி நம்மளும் கூட ஒவ்வொரு வருஷமும் விவசாயம் செஞ்சாலும் அவங்கள விட குறைவாதான் சம்பாதிப்போம். ஆனா அவங்க விளைச்சலுக்கு விலைய அதிகமா வச்சு விக்கிறாங்க. ஆமாங்க, இதுக்காக நம்ம என்னங்க பண்றது? என்ன பண்றது என்னன்னு எனக்கும் ஒன்னும் புரியல. ஒரு நாள் ஒருத்தன் வேலை வேணும்னு தேடிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அவனை ஒரு மரத்துக்கடியில கூட்டிட்டு போய் உக்கார வச்சு, இங்க பாருப்பா, யாருப்பா நீ, எங்கிருந்து வர? ஐயா, என் பேரு நாகேஷ். நான் இந்த ஊருக்கு ரொம்ப தூரத்துல இருக்கிற கிராமத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கேன். எதுக்காக அவ்வளோ தூரத்துல இருந்து வர? ஐயா, நான் ரொம்ப ஏழைங்கய்யா. எனக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்கு. ஆனா அங்க வேலை கிடைக்கலன்னு நான் இந்த ஊருக்கு ரொம்ப தூரத்துல இருந்து வேலையை தேடி வந்திருக்கேன். எனக்கும் இங்க வேலை செய்ய ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தான் வந்தேன். எனக்கு இந்த ஊர்ல யாரையுமே தெரியாது. யாரு எனக்கு வேலை கொடுக்க போறான்னு கூட எனக்கு தெரியாதுங்கய்யா. இங்க பாரு நாகேஷ், எனக்கு கொஞ்சம் வயல் இருக்கு. என் கூட சேர்ந்து வேலை செய்றியா? ஆங்கய்யா, கண்டிப்பா செய்யறங்கய்யா. சரி, என்கிட்டயும் வேலை இருக்கு. நீ எந்த ஒரு கவலைப்படாம என் கூடிய வேலை செய்றியா? நீ செய்யற வேலையை பார்த்து நான் உனக்கு சம்பளம் கொடுக்கறேன். ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. சரி நாகேஷ், நீ ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க, என் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரலாம் வா.
இப்படி நாகேஷ ராமமூர்த்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். இப்படி அவங்க வீட்டுல சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நாகேஷ் வீட்டுக்கு போனான். மறுநாள் காலையில நாகேஷ் சீக்கிரமா வேலைக்கு வந்தான். அங்க கொஞ்சம் விதைங்கில இருக்கு, அதை கொண்டு போய் வயல்ல போடணும். வயல்ல விதைங்கில போட ரொம்பவே நேரமாகும், வா சீக்கிரம் போலாம். இப்படி சரின்னு சொல்லி நாகேஷ் விதைங்கில கொண்டு போய் வயல்ல வேலை செஞ்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் சீக்கிரமா வீட்டுக்கு வந்து, ஐயா நான் வயல்ல வேலையை முடிச்சுட்டேன், வீட்டுக்கு கிளம்புறேன்னு கிளம்பிட்டான். என்ன பத்மா, நாகேஷ் இவ்வளவு சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டான்? ஆமாங்க, அதாங்க எனக்கும் புரியல. இப்படி ராமமூர்த்தி மறுநாள் காலையில அவரோட சிநேகிதனை போய் பார்த்தாரு. ஆமாண்டா, ரொம்ப வேகமா வேலைய முடிச்சிட்டாரு. ஆனா அவ்வளோ வேகமா எப்படி வேலையை முடிச்சாருன்னு தான் தெரியல. இதுல புரியாத இருக்கிறதுக்கு நல்லா வேலை தெரிஞ்ச வேலைக்காரன் அப்படிதான் மடமடன்னு வேலையை முடிச்சிருவான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நாகேஷ் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து, ஐயா நான் வேலையை முடிச்சிட்டேன், இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். நாகேஷ் கொஞ்சம் இரு. என்ன ராமையா, உன்னோட பழைய வீடு சுத்தம் படுத்தணும்னு சொன்னேன், நாகேஷ் இருக்கிறான்ல, சொல்லலாம்ல. அது ரொம்ப பழைய வீடு, அதனால அங்க சுத்தம் பண்றதுக்கு ரொம்ப நேரமாகும். ஆ, அந்த வீடை கூட விக்கலான்னு இருக்கேன். அது ரொம்ப பழைய வீடு, எங்க தாத்தா காலத்துல கட்டுன வீடு. நாகேஷ் நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்தான் அப்படின்னு எல்லா வேலையும் சொல்லக்கூடாது. ஐயா பரவாயில்லங்க ஐயா, சுத்தம் பண்றேன். வேண்டாம் நாகேஷ், அவ்வளோ கஷ்டமான வேலை உங்க ஒண்டியால செய்ய முடியாது. ஐயா நான் உங்ககிட்ட வேலை செய்யறதுக்காக தான் வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன வேலை சொன்னாலும் வேகமா செஞ்சு முடிச்சிருவேன். சரி நாகேஷ், இன்னைக்கு நேரமாச்சு, கிளம்புங்க. மறுநாள் காலையில நாகேஷ் ராமையா கிட்ட வந்து, ஐயா உங்களோட அந்த பழைய வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் சுத்தம் பண்றேன். வயல பாக்குறதுக்காக அந்த ஊரு சுந்தரையா வந்தாரு. என்ன ராமையா, பழைய வீட்டை சுத்தம் பண்றியாமே? இந்த வீடு ரொம்ப காலமா நீயும் வச்சிருக்க, ரொம்ப பழைய வீடு. இதை எப்படிதான் சுத்தம் பண்ணாலும் சுத்தம் பண்ணவும் முடியாது. இதால உனக்கு ஒரு ரூபா கூட லாபம் இருக்காது. நான் இந்த வீடை விற்க மாட்டேன். ஆனா இந்த வீடை சுத்தப்படுத்தி வச்சுக்கலான்னு தான் இவரை வர சொல்லி சுத்தம் பண்ண விட்டுருக்கேன். ஆ, சும்மா தேவையில்லாம வாயை கொடுத்து நான் தான் பேச்சு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. சரி சரி, வயல் வேலை எவ்வளோ ஆச்சு? வயல் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு சுப்பையா. நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் விளைச்சல் அவ்வளோதானே. இந்த வருஷம் நல்லா விளைச்சல் உங்க வயல்ல வரும். ஏன்னா நீங்க தான் ஒரு நல்ல வேலைக்காரனை வச்சிருக்கீங்களே. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ராமையா வீட்டு வேலை எது வரைக்கும் ஆயிருக்குன்னு பார்க்க வந்தாரு. அந்த வீட்டை பார்த்து ராமையா இப்படி சொன்னாரு.
என்ன நாகேஷ், இந்த வீட்டை என்ன பண்ண? இந்த வீடு எந்துதானா? பாழடைஞ்ச வீட்டை இவ்வளோ நல்லா ஆக்கியிருக்க. இந்த வீடு எந்துன்னு என் கண்ணாலேயே நம்ப முடியல. நீ ரொம்ப நல்ல வேலைக்காரன். என்ன பண்ண நாகேஷ் இந்த வீட்டை? ஐயா, எந்த வேலையும் நம்ம பொறுப்பா செஞ்சா நல்லாதான் இருக்கும். வீட்டை சுத்தி இருக்கிற காடு மரங்களை எல்லாம் நல்லா வெட்டி அழகா தெரியிற மாதிரி வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சிருக்கேன். அதனாலதான் வீடு பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. வீடு இன்னும் அழகா தெரியணும்னு பூச்செடி பழங்களை கொடுக்கற செடியை கூட நட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நாகேஷ். என் தாத்தா எனக்காக மொத மொத கொடுத்த வீடு இது. நீங்க இந்த வீட்டை ரொம்ப அழகாக்கி கொடுத்துருக்கீங்க. என்னை விட வயசுல சின்னவனா இருந்தாலும் கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது. ஐயா, அவ்வளோ பெரிய பேச்செல்லாம் பேசாதீங்க. இது என்னோட வீடு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு தான் செஞ்சேன். இது என்னோட வீடுன்னு தான் இவ்வளோ பொறுப்பா வேலை செஞ்சிருக்கேன். நீங்க எனக்கு சாப்பாடு போட்டிருக்கீங்க. உங்களோட ருணத்தை என்னால தீர்க்க முடியாது. அதெல்லாம் சரி, இது ரொம்ப பழைய வீடு. நம்ம எவ்வளோதான் அதிகமா செலவு பண்ணாலும் இந்த வீடை வாங்குறதுக்கு யாருமே முன்னாடி வரமாட்டாங்க. இதனால எனக்கு காசு வேண்டாம். ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க. இந்த வீடு இன்னும் அழகா தெரியணும் அப்படின்னு தான் இந்த வீட்டுக்கு சுண்ணாம்படிச்சு பூச்செடி பழங்களை கொடுக்கற செடியை கூட நட்டிருக்கேன். இந்த செடி வளர்ந்து இந்த வீட்டுக்கு அழகு கொடுக்கும். அப்போ எத்தனை பேர் இந்த வீடு வாங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்கன்னு பாருங்க. நாகேஷ், நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்களுக்குள்ள இவ்வளோ புத்திசாலித்தனம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல. நீங்க செய்யற வேலை கூட ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களோட பேச்சு கூட ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டு முன்னாடி பூச்செடிங்க அழகா வளர்ந்தது. அதே மாதிரி பழங்களும் ரொம்ப அழகா விட்டிருந்தது. அந்த பூச்செடிக்கு நடுவுல வீடு ரொம்ப அழகா தெரிஞ்சது. அப்படியே பக்கத்து ஊரு ராம்புரத்துல இருக்கிற கிருஷ்ணய்யாவோட வீடு ரொம்ப சின்ன வீடு. ஆனா அவரோட குடும்பம் ரொம்ப பெருசு. அவரு வீட்டுக்காக ராமமூர்த்தி கிட்ட வந்தாரு. ராமையா, எனக்கு ஒரு வீடு வேணும். உங்க ஊர்ல எங்கேயாவது ஒரு வீடு இருந்தா சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன். அப்படியா கிருஷ்ணய்யா, என்கிட்ட ஒரு வீடு இருக்கு. ஆனா அது ரொம்ப பழைய வீடு. உங்களுக்கு வேணும்னா நீங்க அந்த வீட்டை கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ராமையா கிருஷ்ணய்யாவை கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கிட்ட போனாரு. ராமையா வீட்டை காட்டுனாரு. அப்போ கிருஷ்ணய்யா, ஆஹா, இந்த வீடு எவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி ஒரு வீடை தான் நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாவே யோசிச்சிருந்தேன். இந்த வீடு பூச்செடிங்க நடுவுல பழங்களோட மரத்துக்கு நடுவுல எவ்வளோ அழகா தெரியுது. இந்த வீடு ரொம்பவே அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா எனக்கும் விற்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. வீட்டுக்கு போய் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு முடிவெடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்குள்ள நாகேஷ் வந்து, ஐயா, இன்ன ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டாரு. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். அது என்னன்னா, இந்த வீட்டை வாங்கிக்கிறதுக்கு பக்கத்து ஊர்ல இருந்து கிருஷ்ணய்யா வந்திருக்காரு. ஐயா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன்ல. சரி, நீங்க அதிகமா ரேட்டை சொல்லுங்க. அவங்களுக்கு அந்த ரேட்டு கட்டுப்படியானா அவங்க இந்த வீட்டை கண்டிப்பா வாங்கிக்குவாங்க.
மறுநாள் கிருஷ்ணய்யா ராமையா வீட்டுக்கு வந்தாரு. ராமையா கிட்ட வந்து, வீட்டுக்கு அதிகமா ரேட்டை சொல்லாதீங்க, நீங்க பார்த்து ஒரு நல்ல ரேட்டை சொல்லுங்கன்னு சொன்னாரு. பாருங்க கிருஷ்ணய்யா, வீட்டை வித்த எனக்கும் நஷ்டம் வரக்கூடாது, இந்த வீட்டை வாங்கி உங்களுக்கும் நஷ்டம் வரக்கூடாது. இந்த வீட்டை பத்து லட்ச ரூபாக்கு விற்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க? சரி ராமையா, நான் பத்து லட்சம் கொடுத்து இந்த வீட்டை வாங்கிக்கிறேன், இப்பத்துக்கு இந்த காசை வச்சுக்குங்க. இப்படி கிருஷ்ணய்யா ராமையாக்கு பணத்தை கொடுத்தாரு. இப்படி மறுநாள் காலையில நாகேஷ் ராமையா கிட்ட வந்து வீட்டு விஷயம் என்னாச்சுன்னு கேட்டாரு. வாங்க நாகேஷ், உங்க பேச்ச கேட்டு கிருஷ்ணய்யாவுக்கு அந்த வீட்டை பத்து லட்ச ரூபாக்கு கொடுத்துட்டேன். அப்ப நாகேஷ் ராமையா கிட்ட, உங்களை மாதிரி நல்ல மனுஷனுக்கு நல்லதுதான் நடக்கும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வயலுக்கு போனாங்க. வயலை பார்த்தா அந்த தடவை வயலு நல்லபடியா விளைஞ்சு நின்னு இருந்தது. ஐயா, இந்த வருஷம் விளைச்சல் நல்லா வந்திருக்கு. நம்ம இந்த விளைச்சலை கொண்டு போய் மார்க்கெட்ல விற்கணும். விற்கும்போது அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா, எந்த ஒரு கலப்படம் இல்லாத மருந்தடிச்சுதான் நாங்க விளைச்சலை விளைச்சிருக்கோம்னு சொல்லணும். அப்பதான் நல்லபடியா லாபம் கிடைக்கும். நாகேஷ் விளைச்சலை அறுவடை பண்ணாரு. இப்படி ஒவ்வொரு வருஷத்தோடையும் விளைச்சல் ரொம்ப அதிகமா வந்திருக்கும் போது நாகேஷை பார்த்து, நாகேஷ் நாகேஷ், இந்த தடவை விளைச்சல் இவ்வளோ அமோகமா வர்றதுக்கு காரணம் நீங்க தான். இத்தனை வருஷமா அக்கம் பக்கம் இருக்கிற விவசாயிங்க என்னை பார்த்து கேவலமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்கள மாதிரியே நானும் விளைச்சலை விளைவிச்சாலும் எனக்கு இந்த அளவுக்கு வந்ததில்லை அப்படின்னு அந்த விளைச்சலை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் வித்தாங்க. எந்த ஒரு கலப்படம் இல்லாத மருந்தை போட்டு விவசாயம் செஞ்சதுனால இந்த தடவை ராமமூர்த்தியோட விளைச்சலுக்கு அதிகமா லாபம் வந்தது. நிறைய பேரு வாங்கிக்கிட்டாங்க. இப்படி ராமமூர்த்தி வந்த லாபத்துல நாகேஷுக்கும் சரியான பங்கை கொடுத்தாரு. நாகேஷ் சந்தோஷப்பட்டுக்கிட்டு காசு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாரு. ராமையா வீட்டை வித்த காசு, வயல்ல வந்த லாபம் அப்படின்னு ராமையா பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டாரு. இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மத்தவங்கள பார்த்து நம்ம எப்பவுமே சிரிக்க கூடாது. ஏன்னா இந்த உலகம் நம்மள பார்த்து சிரிக்கிற நேரம் ரொம்ப தூரத்துல இல்ல. மண்ணை பொண்ணாக்குறதும் பொண்ணை மண்ணாக்குறதும் எல்லாமே மனுஷன் கையில தான் இருக்கு. அதாவது காலத்துக்கு தகுந்த மாதிரியே போகும். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.